அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோல காசிநாதர் அப்படின்ற படிக்காத ஒருத்தர் எப்படி மிகப்பெரிய மகானாக மாறினாரு, அவருக்கு உபாசனி பாபா அப்படின்ற பட்டத்தை எப்படி அந்த ஊர் மக்கள் கொடுத்தாங்கன்றதை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோல நானா சாஹேப் அவர் வாழ்க்கையிலையும் அவரோட பொண்ணு வாழ்க்கையிலையும் பாபா நிகழ்த்தின அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நானா சாஹேப் சந்தோர்கர் இவருடைய முழு பெயர். இவரை வந்து பாபா நானானும் சந்தோர்கர்னும் அழைக்கிறது தான் வழக்கம். அப்படிதான் பாபா வந்து இவரை கூப்பிடுவாரு. சாய்பாபா நிறைய அதிசயங்களை நிகழ்த்தும் போது அதை நேர்ல இருந்து பார்த்த ஒரு நபர் வந்து இந்த நானா சாஹேப் சந்தோர்கர். நிறைய விஷயங்களை வந்து அவர் வாழ்ந்த காலத்துல அவர் கூடவே இருந்து பார்த்தவர். இப்போ சந்தோர்கர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஷிரடியிலேருந்து ஏறக்குறைய ஒரு நூறு மைல் தள்ளி இருக்க ஜாம்கேர் அப்படின்ற இடத்துல வேலை பார்த்துட்டு வராரு. அவரோட பொண்ணு பேர் பார்த்தீங்கன்னா மீனா தாய். அவங்க வந்து கர்ப்பமாக இருக்காங்க. அடிக்கடி இவங்களுக்கு வந்து பிரசவ வலி வருது, வந்து அதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை நினச்சி சந்தோர்கரும் ரொம்ப வருத்தப்படுறாரு. ஐயோ, நல்லபடியாக நம்ம பொண்ணுக்கு வந்து பிரசவம் நடக்கணும், எந்த வித கஷ்டமும் அவளுக்கு வரக்கூடாது, நல்லபடியாக குழந்தையும் அம்மாவும் நல்லபடியாக இருக்கணுன்றது தான் இவரோட வேண்டுதலாகவும் இருந்தது. அடிக்கடி இவர் வீட்லேயும் அதை தான் வேண்டுவார். அவர் வேலை செய்கிற நேரத்துலையும் பாபாவை நினச்சி நினச்சி நிறைய வேண்டுவார். பாபா மேலே இவருக்கு வந்து அளவு கடந்த பக்தி, அளவு கடந்த பாசம், அளவு கடந்த நேசம் எல்லாமே ரொம்ப பாபா தான் எல்லான்ற மாதிரி சந்தோர்கர் வந்து பாபா மேலே அந்த அளவுக்கு பக்தியும் மரியாதையும் வச்சிருந்தாரு. இன்னும் சொல்ல போனா மருத்துவர்களை இவர் நம்பினதை விட பாபா மேலதான் இவர் வந்து நிறைய நம்பிக்கை வச்சிருந்தாரு. இந்த மாதிரி வந்து இவரோட பொண்ணு மீனா தாய் வந்து அடிக்கடி அந்த கர்ப்ப வலியால கஷ்டப்படுறாங்க இல்லையா, அதை நினைச்சு வந்து இவர் கஷ்டப்பட்டுட்டே இருப்பாரு. இவரும் இவரால் சரியா வேலையும் செய்ய முடியல, நிம்மதியா சாப்பிடவும் முடியல, இந்த மாதிரி நம்ம பொண்ணு வந்து அடிக்கடி வலியால கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி பாபாவை நினச்சி நினச்சி எங்கே இருந்தாலும் பாபாவை நினச்சி நினச்சி வேண்டிப்பார். அவர் வந்து குழப்பமாகவும் இருக்கார். நீங்கள் தான் பாபா எப்படின்னா என் பொண்ணை வந்து காப்பாற்றி விடணும், என் பொண்ணையும் அந்த குழந்தையும் நல்லபடியாக பிறக்க வைக்கணும்னு சொல்லி வேண்டுதலும் வேண்டிக்கிட்டு அடிக்கடி குழம்பியும் இருந்தார். ஒரு நாள் வந்து ஷிரடிக்கு ராம்கீர் புலா அப்படின்ற ஒரு சாய் பக்தர் வராரு பாபாவை பார்க்கறதுக்காக. ராம்கீர் புவா எதுக்காக வந்து ஷிரடி வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பாபாவோட அருளையும் அவருடைய ஆசிர்வாதத்தையும் வாங்கிட்டு போகணும் அப்படின்றதுக்காக வந்திருக்காரு. இவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நானா வேலை செய்கிறாரு இல்லையா, அந்த மாவட்டம் பேர் வந்து கண்டோஷ். அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி வந்து இவரோட ஊருக்கு போகணும், சொந்த ஊர். அங்கே தான் வந்து இப்போ பாபாவை பார்த்துட்டு அங்கே தான் போகிறதுக்காக இவர் ரெடியாக இருக்காரு. நானா வந்து தன்னுடைய மகளை நினச்சி பிரசவ வலியில் கஷ்டப்படுறத நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாரு பாபா. வருத்தப்பட்டு என்ன பண்ணுறாருன்னா, அது எல்லாமே பாபாவுக்கு தெரியும், அவர் வேண்டுறது எல்லாமே தெரியும் இல்லையா. அதனால பாபா வந்து அவரோட கஷ்டத்தை போக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு.
ராம்கீர் புவா தான் அந்த ஊரை தாண்டி, அதாவது இவர் ஊரை இவர் ஊருக்கு கொஞ்சம் தள்ளி தானே இவரது நானாவோட ஊர் இருக்கு. அதனால அங்கே போய் இவர்கிட்ட விபூதி கொடுத்தா சரியா இருக்கும், இவர் போய் அங்கே சேர்த்துருவாரு அப்படின்னு சொல்லி பாபா யோசிக்கிறாரு. இவர்கிட்ட கொடுத்து அனுப்பலான்னு முடிவு பண்றாரு. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இவர் சரியான நேரத்துல போய் அங்கே கொடுக்கணும். அங்கே கொடுத்து அதை வந்து மீனா தாயின்றவங்க சாப்பிடணும். அப்பதான் வந்து அவங்களோட அந்த பிரசவ வலி குறையும், குழந்தை குழந்தையும் நல்லபடியா பிறக்கும். இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராம்கீர் புவா கிட்ட அந்த ஊரு நானா சாஹேப் ஊருக்கு போறதுக்கான பணம் அந்த அளவுக்கு இல்லை. இவர் ஊருக்கு போற அளவுக்கு தான் அவர்கிட்ட வந்து பணம் இருக்கு. பாபா வந்து இப்ப ராம்கீர் புவா கிட்ட பேசுறாரு. நீ வந்து ஜாம்கேர்ல இறங்கி அங்க வந்து கொஞ்சம் தங்கிட்டு எனக்கு உனக்கு ஒரு வேலை சொல்றேன், அதை நீ வந்து செஞ்சுட்டு நீ வந்து அப்புறம் உன் ஊருக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாபா சொன்னா அவங்கெல்லாம் தட்ட மாட்டாங்க. அவர் மேல வந்து அந்த அளவுக்கு மரியாதை, பக்தி, பாசம். அவர் வந்து மாட்டேன்னு அவர் சொல்லலை. ஆனா வந்து அவருக்கு ஒரு பிரச்சனை, அவர்கிட்ட காசு இல்லை அப்படின்றது. இதை வந்து பாபா கிட்ட பொறுமையா சொல்றாரு. பாபா நான் வந்து போறதுக்கு ரெடியா தான் இருக்கேன், ஆனா வந்து என்கிட்ட பணம் இல்லையே பாபா அப்படின்னு சொல்லி தயங்குறாரு. என்கிட்ட இப்ப இருபது ரூபாய் தான் இருக்கு, அதை வச்சு நான் எப்படி அந்த ஊருக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி ஆஹ் பாபா கிட்ட சொல்றாரு. இந்த பணத்தை வச்சு என்னால என்ன பண்ண முடியும், இந்த பணத்தை வச்சு நான் ஜால்கான் அப்படின்ற ஊர் வரைக்கும் தான் ரயில்ல போக முடியும், அதுக்கப்புறம் ஒரு முப்பது மைல் தள்ளி தான் இந்த ஜாம்நேர் இருக்கு, அங்க போற வரைக்கும் என்கிட்ட காசு இல்லையே பாபா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பாபா கிட்ட சொல்றாரு. அதனாலதான் நான் யோசிக்கிறேன், இல்லைன்னா நீங்க சொன்ன உடனே நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட சொல்றாரு. இப்படி ராம்கீர் புவா சொன்ன உடனே பாபா வந்து சிரிக்கிறாரு. நான் வந்து வேற யார்கிட்ட வேணா இந்த வேலையை கொடுத்துருக்கலாம், ஆனா நான் உன்கிட்ட சொல்றேன்னா ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா நீ ரொம்ப பொறுப்பானவன், நீ சரியான நேரத்துக்கு நீ கொண்டு போய் அதை சேர்த்துருவ. நீ வந்து இப்ப வழி செலவுக்கோ இல்ல வந்து உன் ரயில் கட்டணத்துக்கோ காசு இல்லைன்னு உனக்கு கவலையே வேணாம், அதுக்கு கடவுள் பார்த்துப்பாரு, நிச்சயமா உனக்கு உதவுவாரு. இந்த விபூதி பொட்டலத்தையும் ஆரத்தி புத்தகத்தையும் நீ எப்படியாவது கொண்டுட்டு போய் நானா சாஹேப் கிட்ட கொடுத்துடு அப்படின்னு சொல்லி பாபா அனுப்பி வைக்கிறாரு ஆசீர்வாதம் பண்ணி. உன்னை ஆவலா நானா சாஹேப்பும் எதிர்பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்றதையும் பாபா சொல்றாரு. ஆஹ் இவ்வளோ விரிவா பாபா சொன்னதுக்கப்புறம் யார் மறுப்பா? சரி ராம்கீர் புவா வந்து ஒத்துக்கிறாரு. சரி பாபா நான் போறேன், கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லி போறதுக்கு முடிவாயிட்டாரு. ரயில்ல போய் ஏறிட்டாரு. ஏறிட்டு ஆஹ் அவருக்கு என்ன பயம்னா, நம்ம இறங்க வேண்டிய இடத்த தாண்டி கீண்டி போயிட போறோமோ, இல்லை வந்து முன்னாடியே இறங்கிட இறங்கிட போறோமோன்ட்டு தூங்கியும் தூங்காமலும் அப்படியே விழுந்து விழுந்து கண்ணை திறந்து பார்த்துக்கிட்டு, ரொம்ப முக்கியமான வேலையை வேற பாபா கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி இந்த விபூதியை கொண்டுட்டு போய் நானா கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கண் அசந்தா கூட நம்ம வந்து கோட்டை விட்டுருவோம்னு தூங்காமலே போயிட்டே இருக்காரு. அதிகாலையில ரெண்டு மணிக்கு போயிட்டு ஜால்கான்னு சொன்ன இல்லையா, அது வரைக்கும் தானே அவர்கிட்ட காசு இருக்கு, அந்த இடத்துல போய் இறங்குறாரு. இறங்குன உடனே அவர்கிட்ட கொஞ்சம் பணம் வந்து மிச்சம் இருக்கு. ஆனா அதை வச்சுக்கிட்டு அவ்வளோ தூரம் அந்த முப்பது மைல் தூரம்லாம் போக முடியாது, இவரோட ஊருக்கு நானா ஊருக்குலாம் போக முடியாது. அதனால யோசிச்சுக்கிட்டே அந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து நின்றுட்டு இருக்காரு.
ரயிலை விட்டு இறங்கி நடப்பாதையில அப்படியே நின்றுட்டு இருக்கும்போது ஒரு குரல் கேக்குது. ஷிரடியில இருந்து யார் வந்திருக்கீங்க, ராம்கீர் புவான்றவர் யாரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கத்திக்கிட்டே வர்றாரு. இவருக்கு ஒரே ஆர்வமாயிடுது, என்னடா இது நம்ம பேரை ஒருத்தர் சொல்றாரேங்கன்னு சொல்லிட்டு, ஆ நீங்க தேடுற நபர் நான் தான் நான் தான் நான் தான் அந்த ராம்கீர் புவான்னு சொல்லி கொஞ்சம் கூட நிதானமாவே இல்லாம ஆஹ் வேகமா போயிட்டு அவங்க கிட்ட சொல்றாரு. ஆஹ் நான் ஷிரடியில இருந்து வரேன், பாபா தான் என்னை அனுப்பி வச்சாரு அப்படின்னு சொல்லி ராம்கீர் புவா அவங்க கிட்ட சொல்றாரு. இவரை கூப்பிட்டாரு இல்லையா, யாரு ஷிரடியில இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவர் அறிமுகப்படுத்திக்கிறாரு. நான் வந்து நானா சாஹேப்போட வேலையாளு, நானா சாஹேப் தான் என்னை அனுப்பி வச்சாரு, நீங்க வர்றதை வந்து முதலாளி ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டாரு, ஆஹ் குதிரை வண்டியும் கொடுத்து அனுப்பியிருக்காரு, அதனால வாங்க நம்ம ரெண்டு பேரும் வண்டியில ஏறி புறப்படலாம் சொல்லி ராம்கீர் புவாவும் வண்டியில ஏறி உட்காந்துக்கிறாரு. அந்த குதிரை வண்டி கிளம்ப ஆரம்பிக்குது. வண்டி கிளம்பி போய்கிட்டே இருக்கு. இப்போ அதிகாலை நாலு மணி ஆகுது. ஒரு ஓடக்கரை கிட்ட போய் இவங்க சேர்றாங்க. ஓடக்கரையிலேருந்து அந்த வண்டிக்காரர் வந்து வண்டியை நிறுத்திட்டு இறங்கி குதிரைகளை அவுத்து விடுறாரு. அதுங்க போய் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு புல்லெல்லாம் மேய ஆரம்பிக்குது. ராம்கீர் புவாவுக்கு ரொம்ப பசிக்குது. அவரும் போயிட்டு அதை ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு அவரும் வந்து ஒரு புல் தரையில உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஒரு தாடிக்காரன் வந்து கையில ஒரு தூக்கு பாத்திரத்தோட ராம்கீர் புவா கிட்ட ஓடி வரான். வந்து இது நானா சாஹேப்போட வண்டி தானே அப்படின்னா இந்த சிற்றுண்டி வந்து, அதாவது இந்த சாப்பாடு உங்களுக்கு தான், அவரோட உத்தரவு பேர்ல தான் நான் வந்திருக்கேன், நீங்க ஷிரடியில இருந்து தானே வர்றீங்க, ஆஹ் இந்த தூக்கு பாத்திரத்தை நீ நீங்க தான் சாப்பிடணும்னு சொல்லி நானா சாஹேப் கொடுத்து அனுப்பிச்சாரு அப்படின்னு சொல்லி அவர் முன்னாடி வைக்கிறான். வச்ச உடனே நல்லா வந்து சாப்பிட்றாங்க. அந்த வண்டிக்காரருக்கும் நானா இவரு அந்த வண்டிக்காரருக்கும் ராம்கீர் புவா கொடுக்குறாரு. அவரும் ராம்கீர் புவா ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ராம்கீர் புவா வண்டியில ஏறி ஆஹ் வண்டி ஸ்டார்ட் ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் கரெக்டா இப்ப பொழுது விடிய போது ஒரு அஞ்சாறு மணிக்கு ஜாம்நேர போய் சேர்ந்துடுறாங்க. வீட்டை அடைஞ்ச உடனே பாபா கொடுத்து அனுப்புன விபூதி பொட்டலத்தையும் ஆரத்தி பாடல் புத்தகத்தையும் நானா சாஹேப் கிட்ட கொடுக்குறாரு. ஆஹ் அதை வந்து நானா சாஹேப் வந்து சந்தோஷமா வாங்கிக்கிறாரு. ஏன்னா அவர் வேற வேண்டிக்கிட்டே இருந்தார் இல்லையா, இது மாதிரி திடீர்னு பாபா சம்மந்தமான பொருள் கொடுத்தா அவருக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆஹ் உடனே அந்த விபூதி எடுத்து ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சு அதுல அந்த விபூதியை கலந்து மீனா தாய்க்கு கொடுக்குறாரு. அது வரைக்கும் வந்து அந்த வலியால கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து அமைதியாகறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்கேருந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு ஆண் குழந்தை அவங்களுக்கு நல்லபடியாக பிறக்குது. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நானா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு படபடப்பு பரபரப்பாக இருந்தார் இல்லையா, அந்த மாதிரி நிலைமையிலேருந்து ஒரு சாதாரண நிலைமைக்கு வராரு. அப்பா எப்படியோ நல்லபடியாக குழந்தை பிறந்துச்சுன்ட்டு கொஞ்சம் சந்தோஷமாகறாரு. அப்போ ராம்கீர் புவாவை பார்த்து விசாரிக்கிறாரு. ஆஹ் உங்களுக்கு வந்து எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, நீங்கள் கொடுத்த விபூதியால தான் என் பொண்ணுக்கு வந்து இப்போ நல்லபடியாக குழந்தை பிறந்திருக்கு ராம்கீர் புவா அப்படின்னு சொல்லி நானா சாஹிப் வந்து அவரோட நன்றியை தெரிவிக்கிறாரு. அதுக்கு வந்து ராம்கீர் புவா சொல்கிறாரு, நான் வந்து ரயில் நிலையத்தில் காசே இல்லாமல் வீழ்ச்சிட்டு இருந்தேன், கண்ணை வீழ்ச்சிட்டு இருந்தேன், ஒரு ஆளையும் காணோம், நீங்கள் தான் வந்து வண்டிக்காரனை அனுப்பிச்சி வச்சிங்க, அதுக்கப்புறம் விடிய காத்தால ரொம்ப பசியோடு இருந்தேன், அப்பயும் நீங்கள் தான் எனக்கு சாப்பாடு அனுப்பிச்சி வச்சிங்க, நீங்கள் வந்து எனக்கு நன்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, நான் தான் வந்து உங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி ராம்கீர் புவா சொல்கிறாரு. இப்படி வந்து நீங்கள் வண்டி அனுப்பாமல் இருந்திருந்தீங்கன்னா நான் சரியான நேரத்துக்கு இங்கே வந்தும் இருக்க முடியாது, உங்கள் பொண்ணுக்கும் நல்லபடியாக குழந்தை பிறந்திருக்காது, அது அதனால நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி நானா சாஹேப் கிட்ட சொல்கிறாரு. இப்போ நானா சாஹேப்க்கு ஒன்றுமே புரியல, அப்படியே முழிக்கிறாரு. முழிச்சிட்டு இப்போ உண்மையை சொல்கிறாரு, நான் வந்து எந்த வண்டியும் அனுப்பலை, நான் யார்கிட்டயும் சாப்பாடும் கொடுத்து அனுப்பல, இதெல்லாம் நம்மளோட பாபா பண்ண வேலை தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மகிழ்ச்சியும் வியப்பும் அடைகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்து பாபா வாழ்ந்த காலத்துலேயே அவர் பண்ண மிராக்கிள்ஸ் எல்லாம் பார்த்தவங்க இல்லையா, அதனால வந்து அவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. இந்த கதையில வந்து ரயில் நிலையத்துல ராம்கீர் புவா இறங்குனதுல இருந்து அவர் வீடு வந்து சேர்ற வரைக்கும் அவர் கூட இருந்தவர் வந்து பாபா தான், எல்லாத்தையுமே பாபா தான் பண்ணியிருக்காரு. இதை எல்லாத்தையும் வந்து நானா சந்தோர்கர் கிட்ட சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிறாங்க. இந்த கதையிலேயே வந்து பாபா வந்து எவ்வளவு ஆற்றல் நிறைந்தவர், எவ்வளவு சக்தி படைத்தவர்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்த வீடியோல பாபாவோட பக்தரான மேகா அவரை பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.